Hello friends, welcome to Delicious Delights. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Traditional Sweet Inipu ulunda vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு 250 கிராம், வெல்லம் 600 கிராம், ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச், எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல உளுத்தம் பருப்பை ஒரு 2-3 தடவை கழுவிட்டு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுத்தம் பருப்பை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா வடையை தட்டி எண்ணெயில் விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்போ வெல்லம் யூஸ் பண்ணாலும் அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கரைஞ்சதும் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் எப்பவுமே கல் தூசி அதிகமாக இருக்கும். அதனால் வடிகட்டி சேர்க்கறது நல்லது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச உளுந்த மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உளுந்த வடை சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வடையை சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம்.
வெள்ளைப்பாகுக்கு குலாப் ஜாமுனுக்கு பதம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்ததாக நம்ம வடை தட்டி சுட ஆரம்பிச்சிடலாம். வடை செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பாலித்தீன் கவரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா அது மேலே கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அந்த பாலித்தீன் கவர் மேலே வச்சு நம்ம யூஸ்வலாக வடை தட்டுற மாதிரி தட்டிக்கோங்க உளுந்த வடை. ஆனால் இதில் ஓட்டை போட தேவையில்லை. இதை எடுத்து டைரெக்டாக எண்ணெயில் விட்டுடலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு வடையை இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் விடுறதுக்கு பயமாக இருந்தாக்க ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி தட்டிட்டு எண்ணெயில் விடலாம். அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதும் சூடாக இருக்கும் போதே அதை எடுத்து வெள்ளை பாகில் சேர்த்துருங்க. அப்போ தான் நம்ம உளுத்தம் வடையிலலாம் வெள்ளைப்பாகு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகில் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்த உளுத்த வடையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த உளுத்த வடையெல்லாம் ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ அதுலேருந்து எண்ணெய்லாம் வடிச்சிட்டு சூடாக இருக்கும் போதே அதை வெள்ளைப்பாகில் சேர்த்துடலாம். இப்போ வெள்ளைப்பாகும் நல்லா சூடாக இருக்கணும். அவ்வளோதான். வெள்ளைப்பாகில் சேர்த்துட்டு அதை நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா ஊறும். அவ்வளோதான். குயிக்காக செய்யக்கூடிய இந்த சிம்பிளான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த ரெசிபி உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிறீங்கன்னா க்ரீன் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். See you in the next video. Until next time, tata, bye bye.